சென்னையில் தூய்மை பணியாளர்கள் கிட்டத்தட்ட 1500 பேருக்கு மேல கடந்த 12 நாட்களாக பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தொடர் போராட்டங்கள்ல ஈடுபட்டு வர்றாங்க. இவர்களுடைய போராட்டத்திற்கு பல அமைப்புகள் வந்து ஆதரவு அளித்தது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அறிக்கை விட்டது மட்டுமல்லாமல் தன்னுடைய கட்சி தொண்டர்களை வந்து அனுப்பி களத்துல வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்களுடைய போராட்டத்திற்கு முழு ஆதரவை தெரிவித்தது மட்டுமல்லாமல் நேரிலே போராட்ட களத்துல போய் அவங்களுக்காக இறங்கி போராடிட்டும் வந்தாரு அண்ணன் சீமான் அவர்கள். அதுக்கப்புறம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் வந்து அந்த போராட்ட குழுவை வந்து அவருடைய இல்லத்துல வைத்து சந்திச்சாரு. ஸோ இது வந்து ஒரு மீடியா அட்டென்ஷன் பெறுது இந்த போராட்டம். இந்த மீடியா அட்டென்ஷன் பெற்று இது ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு மக்கள் போராட்டமாக மாறிவிடுமோ என்கிற அச்சத்தில் திமுக தரப்புல இருந்தே தேன்மொழி என்கிற நபரை வைத்து உயர்நீதிமன்றத்துல ஒரு பொதுநல வழக்கு போட்டு அவங்க வந்து ரிப்பன் பில்டிங்க்கு எதிராக போராடிட்டு இருக்காங்க. இவங்களுடைய போராட்டத்தினால அங்க வந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது. அதனால அங்க போராடி கொண்டிருக்கக்கூடிய 1500 பேரையும் உடனடியாக அகற்றணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்திருக்கு. இந்த தீர்ப்பை காரணம் காட்டி ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழக அரசு தன்னுடைய காவல்துறை என்கிற ஏவல் துறைய களத்துக்கு அனுப்பியிருக்கு. கிட்டத்தட்ட வந்து 500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் கிட்டத்தட்ட ஒரு 20 வாகனங்கள்ல போராட்ட களத்திற்கு சென்றிருக்கிறாங்க. சரி, நம்மளை கைது செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி நன்கு அறிந்த போராட்ட குழுவினர், இந்த தூய்மை பணியாளர்கள் கடைசியில தங்க கிட்ட இருக்கக்கூடிய பிரம்மாஸ்திரத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. அந்த பிரம்மாஸ்திரம் வேற ஒன்றும் இல்லை, தேசிய கொடி. அந்த தேசிய கொடியை வந்து கையில் எடுத்து போராட்டக்காரர்கள் எல்லாருமே மேலையும் கீழையும் இப்படி ஆட்டி தங்களுடைய ஒற்றுமையை நாங்கள் கலைந்து செல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லி போராடுறாங்க. அதாவது தேசிய கொடியை வந்து ஒருத்தன் எப்ப கையில் எடுப்பான் அப்படின்னா கையேறு நிலையில தான். நம்ம வந்து எல்லாருமே நம்மளை கைவிட்டுட்டாங்க அப்படிங்கிறப்பதான் வந்து தேசிய கொடியை வந்து கையில் எடுப்பாங்க யாரா இருந்தாலும். அதாவது இந்த தேசிய கொடியை கையில் எடுத்து போராடின ஒரு சூழ்நிலை எப்பன்னா வெள்ளைக்காரனை எதிர்த்து தான். ஆனா இன்னைக்கு வந்து மக்கள் கொள்ளக்காரர்களை எதிர்த்து தேசிய கொடியை கையில் எடுத்து போராட வேண்டிய ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு வேதனை அளிக்குது. அப்படி போராடுறவங்க யாரு? உண்மையிலேயே வந்து என்ன மேல்தட்டு மக்களா, ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் இல்ல மிடில் கிளாஸ்ல இருக்கக்கூடிய மக்களா? ரொம்ப விளிம்பு நிலையில ஒரு தூய்மை பணி செய்து பொழைக்கக்கூடிய மக்கள். அதாவது நீங்க என்ன சொல்றீங்க? ரிப்பன் பில்டிங்கு அங்க வந்து மிகப்பெரிய அளவுல இவங்களால போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது அப்படின்லாம் நீங்க சொல்றீங்களே, அங்க வந்து போராடுறவங்க வெறும் 1500 பேர் தான். ஆனா பாதிக்கப்படுறவங்க வந்து லட்சக்கணக்கில்ன்னு சொல்றீங்களே, அந்த ஆயிரக்கணக்கான தூய்மை பணியாளர்கள் தான் சென்னையில இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்களுடைய குப்பையை கூட்டி அள்ளுறாங்க. ரோட்ல கிடக்கிற குப்பையை அள்ளுறாங்க. அவங்க இல்லைன்னா அவங்க கிட்டத்தட்ட ஒரு 12 நாட்களுக்கு மேல போராடிட்டு இருக்காங்க. சென்னையே நாறி போயிருக்கும்னு நான் சொல்றேன். அப்படிப்பட்ட விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு இந்த அரசு செவி சாய்க்காம வேறு எந்த மக்களுக்கு இந்த அரசு போய் நிக்க போகுது?
இல்ல, நாங்க ஒண்ணு சொல்றோம், நீங்க திமுக தயவு செஞ்சு தேர்தல் வாக்குறுதியில அடுத்த தடவை தயவு செஞ்சு சொல்றதுக்கு மட்டும் வந்துடாதீங்க. நாங்க வந்து உங்களை எல்லா பணி நிரந்தரப்படுத்துவோம், எங்களை ஆட்சி கொண்டு வாங்க, தேர்தல் வாக்குறுதியை முடிச்சிருவோம், எங்களுக்கு 5 வருஷம் பத்தல, பேலன்ஸ் வந்தா நாங்க எல்லாத்தையும் முடிச்சிருவோம், தயவு செஞ்சு கொடுக்காதீங்க.
அட போப்பா நீ வேற, 12 நாட்கள்ல இந்த அரசு ஒரு மிகப்பெரிய சாதனையே பண்ணியிருக்கு. அப்படி என்னடா சாதனை? 12 நாட்களா இந்த தூய்மை பணியாளர்களை போராட அனுமதிச்சது இல்ல, அதுக்கு என்னடா சொல்றீங்க? ஆமா, இதே ஏடிஎம்கே ஆட்சியில இருந்திருந்தா இவங்க வந்து ஒரு 12 நாள்லாம் போராடி இருக்க முடியுமா? ஒரே நாள்ல போலீஸை விட்டு அள்ளி கொண்டு போய் தூக்கி போட்டு போயிருப்பானுங்க. நாங்கன்றதுனால 12 நாட்கள் வந்து இந்த போராட்டத்திற்கு அனுமதிச்சோம் அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்கள்ல இந்த உடன்பிறப்புகள்லாம் மாறுதட்டிட்டு இருக்கானுங்க. அந்த கூமுட்டைகளை பார்த்து நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்ன அப்படின்னா, 12 நாட்களா ஒரு பக்கம் தூய்மை பணியாளர்களை வந்து போராட அனுமதிச்சுட்டு, இன்னொரு பக்கம் தேன்மொழி அப்படிங்கிற நபரை விட்டு உயர்நீதிமன்றத்துல கேஸை போட்டுட்டு, அந்த கேஸ்ல இவங்க போராடக்கூடாதுன்னு ஜட்ஜ்மெண்ட்டை வாங்கிட்டு, இப்ப வந்துட்டு ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சுங்க, ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டுங்க. நாங்க அதை ஃபாலோ பண்ணலன்னா சட்ட ஒழுங்கு பிரச்சனை, கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வந்துருங்க. நான் எங்களுக்கு வேற வழி இல்லாம இந்த போராட்டக்காரர்களை அப்புறப்படுத்துறோம். அதாவது திமுக வந்து எளிய மக்களுடைய போராட்டத்தினுடைய குரவழியெல்லாம் நெரிக்காது. நாங்க வந்து ரொம்ப எளிய மக்களுக்கான ஆட்சிங்க, நம்புங்கங்க. உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு, எங்களுக்கு வேற வழி தெரியல. அதனால வந்து போராட்டத்தை அப்புறப்படுத்துறதுக்காக எங்களுடைய காவல்துறையை ஏவி இருக்கமே தவிர வேற ஒன்றும் கிடையாதுங்க. நாங்க ரொம்ப ஜனநாயகவாதிகள்ங்க. 12 நாட்கள் வந்து அனுமதிச்ச எங்களுக்கு இன்னொரு 10 நாட்கள் 15 நாட்கள் அனுமதிக்க தெரியாதா? நாங்க என்ன அவ்வளோ மனசாட்சி இல்லாமையா இருக்கோம்? கோர்ட்டு தீர்ப்பு வந்துருச்சு. பிள்ளையும் கிள்ளி விடுவோம், தொட்டிலையும் ஆட்டி விடுவோம். இங்கிட்டு போராடுங்கடான்னு சொல்லுவோம், அங்கிட்டு போய் கேஸை போட்டு தீர்ப்பையும் வாங்கிட்டு வருவோம். எப்படிப்பட்ட ஆளுங்க தெரியுமா? 10 மாசத்துல எலெக்ஷன் வருதா இல்லையா? இந்த மாதிரி நிலைமையில வந்து நாங்க எப்படி முடிவெடுப்போம்? ராஜ தந்திரிகள்ரா. அதாவது காவல்துறை வந்து போராட்ட களத்துக்குள்ள வரும்போதே ஒரு மிகப்பெரிய வியூகத்தோட தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அதாவது இந்த போராட்டத்தை எப்படியாவது நீர்த்து போக செஞ்சிடணும், இந்த கூட்டத்தை எப்படியாவது கலைச்சிடணும் அப்படின்னு சொல்லி காவல்துறை கையில் எடுத்த ஆயுதம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கக்கூசு.
பிரச்சனை ஆரம்பிச்சு லேடிஸுங்க ஜென்ஸுங்க எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டு வரதுக்கு உள்ள அலோடு இல்லைன்ட்டாங்க.
லேடிஸை விடுறது இல்ல பாத்ரூம்.
நீங்க அப்படியே போங்க அப்படியே போங்கன்றாங்க. எதுக்கு நாங்க என்ன அராஜகமா பண்றோம்? அமைதியாக தானே உட்காந்துக்கிறோம்.
அதாவது இயற்கை உபாதைக்காக பாத்ரூமுக்கு செல்லக்கூடிய போராட்டக்காரர்களை அங்கேயே தடுத்து நிறுத்தி, முடிஞ்சு போச்சு, போராட்டம்லாம் முடிஞ்சு போச்சு, இங்கேயே அப்படியே கலைஞ்சு போங்க, இதுக்கப்புறம் நீங்க வந்து போராட்ட களத்துக்கு போக முடியாது. அதாவது கக்கூசுக்கு யாரெல்லாம் வர்றீங்களோ வந்ததோட முடிஞ்சு, நீங்க இதுக்கப்புறம் திரும்ப வீட்டுக்கு தான் போகணும், போராட்ட களத்துக்கெல்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்லி போயிட்டு வர்றவங்களை தடுத்து நிறுத்திட்டு இருக்காங்க எங்க காவல்துறை. அதாவது ஒரு போராட்ட களத்துல உட்காந்து போராடக்கூடியவங்களை நீங்க துண்டுக்கட்டா தூக்கிட்டு போய் கைது பண்ணி வண்டியில ஏத்தி கொண்டு போங்க, அது வேற. இயற்கை உபாதையை கழிக்கணும்னு வந்த நபர்களை பாதியிலேயே வந்து வழிமறிச்சு தடுத்து நிறுத்தி கலைஞ்சு போக சொல்றதெல்லாம் என்ன மாதிரியான போக்குங்கிறது புரியவே இல்லை எனக்கு.
பாத்ரூமுக்கும் வந்தாங்களாம், உள்ள அமுச்சு.
இந்த தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனையை பற்றி அரசு செவிசாய்க்காமல் இருந்திருக்கலாம், அமைச்சர்கள் அமைதியாக இருந்திருக்கலாம், மேயர் வந்து தனக்கென்னவென்று இருந்திருக்கலாம், ஏன் முதலமைச்சரே வந்து இதை கடந்து சென்றிருக்கலாம். ஆனால் எங்களுடைய உதய் அண்ணா வந்து இதற்காக குரல் கொடுத்திருக்காரு. டேய் என்னடா சொல்றீங்க? ஆமா, நாளை வெளியாகும் கூலி திரைப்படத்தை பார்க்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. அனைத்து தரப்பையும் ஈர்க்கின்ற மாஸ் என்டர்டெய்னராக கூலி திரைப்படம் மிகச் சிறப்பாக வந்திருக்கிறது. கூலி மாபெரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். ஏய் என்னடா சொல்றீங்க? ஆமா, கூலினா யாரு? கூலினா உழைக்கிற மக்கள், தொழிலாளிகள், வேர்வை சிந்தி உழைக்கக்கூடிய மக்கள். தூய்மை பணியாளர்களும் வேர்வை சிந்தி உழைக்கக்கூடிய மக்கள் தானே. அவர்களுக்கு ஆதரவாக தான் எங்க அண்ணன் உதயநிதி வந்து மறைமுகமா சப்போர்ட் பண்றாரு. இது கூட தெரியாதா உங்களுக்கு அப்படிங்கிறாங்க இந்த உடன்பிறப்புகள். டேய் நான் எங்கடா போய் முட்டிக்கிறது, என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி சீரியஸான விஷயங்களை கூட காமெடியாக சொல்லும் போதுதான் அது நிறைய பேருக்கு போய் சேருது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 1500 பேர் 12 நாட்களுக்கு மேல தங்களுடைய வாழ்வாதாரம், பணி நிரந்தரம் அப்படின்ற கோரிக்கையில முன் வச்சு போராடிட்டு வர்றாங்க. நம்மளை வந்து குப்பைகளை தூக்கி ரோட்ல போட்டுட்டு அதுக்கு மேல நம்ம திரும்பி பார்த்துட்டு வந்துடுறோம். அதை தூக்கி கொண்டு போய் அதை குப்பைக்கடங்களை சேர்க்கிற வரைக்கும் அந்த நாத்தத்தோட நாத்தமா நாறி போன ஒரு வாழ்க்கையை வாழ்றவங்களுக்கு நம்மை போன்ற எளிய மக்கள் தான் குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். நிறைய பேருக்கு இந்த காணொலியை கொண்டு போய் சேருங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சி தம்பிகள், தமிழக வெற்றி கழக நண்பர்கள் மீது கூட எனக்கு கொஞ்சம், ஏன்னா களத்துல போய் அவங்க எல்லாருமே நின்றுருக்காங்க.
அப்படியே ஓரமா நில்லுங்க. நம்ம ஆளு ஓரமா நில்லுங்க. நம்ம ஆளு ஓரமா வாங்க. இல்ல ஓரம். இது வாங்க, இது வாங்க.
போலீசார் குவிக்கப்பட்டதும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தொண்டர்கள் அங்க நிறைய பேர் கூடியிருந்தது என்னால பார்க்க முடிந்தது. நான் விஜய் அவர்களை கடுமையாக விமர்சனம் செய்யறது, ட்ரால் பண்றது அதெல்லாம் இருந்தாலும் அங்க போய் நின்ன தவெக தொண்டர்களுக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். களத்துல நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் தவெக தொண்டர்களும் இது மாதிரியான விடயங்களுக்கு சேர்ந்து நிற்க வேண்டிய கட்டாயம் இருக்குங்கிறதையும் சொல்லிக்கிறோம். எதிர்க்கட்சிகள் வலுவாக நின்று அவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்கணும். இது மக்கள் போராட்டமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. இப்படி ஒரு பிரச்சனை நடக்குதுங்கிறத மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.